மீனாட்சி, நீயும் சீரியல் பார்க்க ஆரம்பிச்சிட்டியா?
சீரியல் பாக்குறியா? சீரியல் பாக்குறியாடி?
அவங்க யாரும் உன் கூட பேச மாட்டாங்க. நீ சீரியல் மட்டும் பாரு.
பின்னாடி ஆள்
பின்னாடி ஆள் இருக்கா? பின்னாடி இருந்து பேசுறாங்களோ? யார் இவங்க தெரியலையே. பாரு, முன்னாடி வந்து பாரு.
முன்னாடி வந்து பாரு.
இங்கிட்டு வந்து இருக்காங்க பாரு.
இந்த இருக்கா அவ.
வா, இங்கிட்டு வா. ஆ, இருக்காங்களா? அந்த பக்கம் பாரு.
இந்த பக்கம் பாரு.
பின்னாடி ஒளிஞ்சிருக்காங்களான்னு பாரு.
இந்த பக்கம் பாரு.
எங்க இருந்து பேசுறாங்க?
இங்கிட்டு இங்கிட்டு இருந்து பாரு. ஆத்தாடி, என்னடி?
ஆத்தா. அங்கிட்டு தான் இருக்காங்களோ?
இப்படியெல்லாம் கூடவா மனுஷங்க கொடூரமா இருப்பாங்க?
ஆ.
என்ன வேற எந்த விதத்துல தண்டிச்சிருந்தாலும் அதை நான் தாங்கிக்கிட்டு எதிர்த்து போராடி இருப்பேன்.
என்ன இப்படி வந்து நிக்குது?
ஆனா என்ன தண்டிப்பாங்கன்னு நினைச்சு
பின்னாடி வந்து பாக்குறத பாரு.
அங்கிட்டு இருக்காங்களா? இங்கிட்டு தானா?
ஆ, இருக்காரு பாக்குறேன்.
லைஃபோட விளையாட நினைக்கிறது எவ்வளவு பெரிய கேவலமான விஷயம்.
ஆ. ஆமா,
அபிக்கு முத்தம் கொடு, அபிக்கு முத்தம் கொடு, அபிக்கு முத்தம் கொடு.
இதனால லக்ஷ்மி பாட்டிக்கும்
கொத்த வருது பத்தியா?
அங்க இல்ல, இங்கதான் இருப்பாங்க.
அவங்க அவங்க முத்தம் கொடுக்கணும்.
இந்த பக்கம் தான், இந்த பக்கம் தான் இருக்காங்களா?
என்கிட்ட அவ பணமோ எதுவுமே கேட்கல.
இருக்காங்களா? ம், இருக்கா இருக்கா.
நான் இந்த வீட்டை விட்டு வெளியே போகணும்னு தான்
இருக்காங்களோ?
ம்
பிளாக்மெயில் செஞ்சா, டிமாண்ட் பண்ணா.
இருக்காங்களோ?
ம், இருக்கா.
ஒருவேளை
ஆ, ஆத்தாடி.
கோவத்துல ஆள் வச்சு செய்யறானோன்னு கூட எனக்கு
இருக்காங்களோ?
ஆ,
தோணுச்சு.
ஆள் இருக்கு உங்ககிட்ட.
பொட்டிக்ல இருக்கிற சிசிடிவி கேமராவோட ஃபுட்டேஜ் எல்லாம் என்னோட லேப்டாப்ல இருக்கு பாருங்க.
அங்க இல்லை, அங்க இல்லை, இங்கே தான் இருக்காங்க.
கஸ்டமர்ஸ் ஃபீட்பேக் எழுதுற நோட்ல அங்க வர கஸ்டமர்ஸோட அட்ரஸ், கான்டாக்ட் நம்பர்ஸ் எல்லாம் இருக்கும்.
இங்கே தானே இருக்காங்க. அந்த மாதிரி அவங்க பேர் அபியா? கூப்பிடு. அபி, அபி கூப்பிடு.
அதையும் செக் பண்ணுங்க.
அபின்னு கூப்பிடு, அபின்னு கூப்பிடு. இவங்க பேர் அபி.
எனக்கு ஒரு விஷயம் புரியல,
அபி சொல்லு.
அபி,
ஏன் இப்படி டேட் இப்படி போய் சொல்றாருன்னு தெரியல.
அபி,
அவரை பார்த்தா சந்தேகமா தான் இருக்கு அபி.
அபி,
சொல்லுமா.
மெயின் கல்பிரிட் யாருன்னு தெரியலன்னா இவரை விசாரிச்சு ஒரு யூஸும் இல்லையே.
அபியா அவங்க பேரு?
அபி,
நேத்து மட்டும் நீ என்னையும் உன் கூடயே ஸ்டேஷன் வந்திருந்தான்னா இன்னைக்கு நீங்க நிக்க வேண்டிய நிலைமையே வந்திருக்காது அபி.
அபி, வாடா. அபி, அபி,
இத உங்ககிட்ட சொல்லலாமா? இது சரியான நேரமா இல்லையா?
அபி.
அபி, அபி கூப்பிடு, அபி கூப்பிடு.
நீங்க எப்படி ரியாக்ட் பண்ணுவீங்க? அந்த பொண்ணுங்களோட வாழ்க்கை என்ன ஆகும்னு யோசிச்சு யோசிச்சு
முதல்ல இருந்து வந்தாத்தேன்.
போல இருக்கு. இப்ப உங்ககிட்ட சொல்லிடலாம்னு நினைச்சப்பதான் நீங்க ஹைப்பர் டென்ஷன்ல இருந்தீங்க. அப்புறம் மயக்கமாகி வேற கிடந்தீங்க. உங்களை பார்க்கவே ரொம்ப பாவமா இருந்துச்சு.
நீ எல்லாம் சீரியல் பார்க்க போய் தான் நாடு ரொம்ப கெட்டு போச்சு.
இந்த மாதிரி சூழ்நிலையில வேற என்னதான் பண்ணுவேன் சொல்லுங்க?
அம்புட்டு சீரியல்லே மூழ்கி கிடக்கு.
அதான் நானே இதை சரி பண்ணிடலாம்னு நினைச்சு ஸ்டேஷனுக்கு வந்தேன்.